இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை களி பிரசாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஒரு பாத்திரத்தில் அரிசி ஒரு கப் அரிசி எடுத்து கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா அது கூட பாசிப்பருப்பு ஒரு கப்பு அரிசினா கா கால் கப்பு பாசிப்பருப்பு போட்டு ரெண்டு ஏலக்காய் கூட போட்டு நல்லா வறுத்துருங்க. நல்லா வறு வறுத்ததும் நல்லா பொன்னிறமாக வறுந்ததும் ரெண்டுமே நல்லா சேர்ந்து பொன்னிறமாக வறுந்ததும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு ஒரு ரவை ப பதத்துக்கு அடுத்த பதமாக இருக்கிற மாதிரி நல்லா ஆற வச்சு வ வறுத்து எடுத்துக்கோங்க, அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கப் அரிசிக்கு நாலு கப்பு தண்ணி போட்டு அந்த தண்ணியிலேயே நம்ம ஒரு கப்பு ரைஸுக்கு மூணு கப்பு வெல்லம் போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த தண்ணியிலே கரைச்சிக்கோங்க. தண்ணியிலே கரைஞ்சி வரும். இது வந்து நம்ம வந்து கம்பி பதம் அதெல்லாம் பார்க்க வேண்டாம். அதனால் வந்து நல்லா நல்லா கரைஞ்சி கொதித்து வரும்போது வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு திரும்பவும் அதே கடாயிலே சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அதனால தான் நம்ம இப்போது அது அதை பண்ணுறோம். நல்லா அந்த இது பண் அந்த மண்ணெல்லாம் வடிகட்டி வடிகட்டுறதுக்காக தான் இதை வந்து நம்ம கொதிக்க விடுறோம். அதில் இருக்கிற அந்த வெல்லத்தில் இருக்கிற மண் தூசி எல்லாம் வடிகட்டி எடுத்துட்ட பிறகு திரும்பவும் ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் அந்த வடிகட்டின வெள்ளை சிரப்பை வந்து அதில் ஊற்றுறோம். அதில் ஊற்றி நல்லா என்ன பண்ணணும், சு நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவை எடுத்து போட்டு கட்டி இல்லாமல் நம்ம கை கை விடாமல் கிண்டணும். கை கொஞ்சம் நேரம் விடக்கூடாது, விட்டால் அடி பிடிச்சிரும். வேணால் நம்ம அடி கனமான பாத்திரத்தில் தான் வச்சுருக்கோம், வெ வச்சு கிண்டணும். இருந்தாலும் நம்ம நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கட்டிப்படாமல் நல்லா எல்லாம் ஒ ஒன்று சேர்ந்து வரும். அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு இடையில ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி ஏற்கனவே அது நம்ம கூடவே போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு கூட நல்லா கிண்டி விட்டுட்டே வரணும். ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. அதில் நெய் விட்டு கலந்தோம்னா கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அதனால் இது நல்லா க கிண்டி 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 ரொம்ப நேரம் கிண்டணும். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் அதுக்குள்ளேயே கிண்டி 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 அது கொஞ்சம் நல்லா வ வரணும். சேர்ந்து வ திரண்டு வர்ற அளவுக்கு. களிலாம் சும்மா கிடையாதுங்க, நல்லா கிண்டணும். கிண்டுறதுல தான் அந்த பதம் வந்து நல்லா வரும் நமக்கு. அதை கிண்டி நல்லா நம்ம கை வச்சு பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே கிண்டி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அது கிண்டி விட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் கழித்து நல்லா திக்காயிட்டு நல்லா சேர்ந்து ஒன்று சேர்ந்து வரும். அப்போ வரும்போது இந்த பாசிப்பயிரும் இந்த அரிசியும் கூட சேர்ந்து வறுத்து போட்டிருக்கிறோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் குருணை குருணையாக தான் நம்ம போடுவோம் இதை. அது நல்லா திரண்டு வரும்போது அது ஒரு பாத்திரத்தில் மாற்றி மொத்தமாக எல்லாத்தையும் வடித்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி குக்கரில் வச்சு தண்ணி அடியில் தண்ணி வச்சு குக்கரில் வச்சு நம்ம வேக விட போகிறோம். ஏன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிறதுனால அது வேகணும் நல்லா. அதனால தான் அதை அது கூட வந்து நம்ம வச்சு ஒரு குக்கரில் சின்னதாக திட்டமான, நான் ஒரு சின்ன குக்கரில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு குக்கரில் போட்டு விசில் போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு விசில் வரா மாதிரி வேக வச்சுக்கோங்க. அப்போ நல்லா வந்து நல்லா வெந்து வரும் இது. அதுக்கப்புறம் ஒரு பா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் நெய் விட்டுக்கோங்க. நான் ரெண்டரை ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். விட்டு முந்திரி திராட்சை இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து, ஏன்னா கருகிடக்கூடாது, ஓரளவுக்கு திட்டமாக அது பொன்னிறமாக வறுத்து அது வேக வச்சதும் எடுத்து வச்சுருக்கிற அந்த திருவாதிரை களியில் கொட்டி கலந்துக்கோங்க. கலந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்தால் கம கமன்னு திருவாதிரை களி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பிரசாதம் பண்ணி பண் பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த திருவாதிரை களி. நிறைய பேர் இதை பண்ணுவாங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் இங்கே இந்த மாதிரி பண்ணும்போது இந்த பாசிப்பருப்பும் இந்த அரிசியும் வறுத்து பண்ணுவாங்க, அதுதான் ஸ்பெஷல். வறுத்து பண்ணும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும். சப்ஸ்கிரைப் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kalai Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.